ஓம் குகப்பிரமணே நமக. அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமி குருப்பியோ நமக. சுவாமிகள் இறைவனின் திருவடியை தேடி தனது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். இந்த லோகத்தில் பிறந்து வளர்ந்து வாழும் பொழுது அவன் இறைபக்தனாக இருந்தாலும் சரி, இறை அருள் பெற்றவனாக இருந்தாலும் சரி, ஏன் இறைவனாகவே இருந்தாலும் அவன் இன்னல்களையும் நன்மை தீமைகளையும் சகித்து கொண்டுதான் ஆக வேண்டும். அதை அவன் மனம் சலிக்காமல் ஏற்றுக்கொண்டு நடந்தாலே அவனுக்கு சிவசாயுஜ்யம், அதாவது முக்தி என்பது நிச்சயம். அவ்வாறே ஒரு மிகப்பெரிய இன்னல் பாம்பன் சுவாமிகள் வாழ்க்கையிலும் நடந்தது. சுவாமிகள் ஒருமுறை சென்னையில் வீதியில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு குதிரை வண்டி சுவாமியின் மேல் மோதிவிட்டது. சுவாமிகளின் கணுக்கால் உடைந்து சுவாமிகள் அந்த இடத்திலேயே மயக்கமானார். இரத்தம் பெருக்கெடுத்தது. சுவாமிகள் பேச முடியாமல் மனதளவில் குகஜபத்தில் ஆழ்ந்திருந்தார். அனைவரும் அவரை எடுத்துச் சென்று அருகில் இருந்த அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். எவ்வாறு ஒரு அரசனை சுற்றி வீரர்களும் அமைச்சர்களும் மக்களும் படைசூழ அவனை கவனித்துக் கொள்வார்களோ, அதை போலவே பாம்பன் சுவாமிகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் பொழுது அவரது உண்மை தொண்டர்கள், அடியார்கள் சுவாமிகளை சூழ்ந்து நின்றனர். சதா சண்முக கவச பாராயணத்தை ஜபித்து வந்தனர். அதில் சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க என்ற வரியை பாராயணம் செய்யும் பொழுது சுவாமிகளின் கணுக்காலுக்கு பக்கத்தில் வேலை வைத்து கட்டியது போல் ஒரு காட்சி அனைவருக்கும் புலப்பட்டது. அவர்கள் அதை ஜபம் செய்யும் பொழுதெல்லாம் அந்த வரி வரும் பொழுது அந்த காட்சியைக் கண்டு அனைவரும் மகிழ்ந்தனர். சுவாமிகள் சிகிச்சை பெற்று கொண்டிருந்தார். அப்பொழுது மருத்துவர்கள் இதை ஒன்றும் செய்ய முடியாது, எங்களால் இயன்ற அளவு முயற்சி செய்துவிட்டோம் என்று கூறிவிட்டு சென்றனர். பாம்பன் சுவாமிகளுக்கு மனதில் ஒரு எண்ணம். பரம்பொருளே, ஆறுமுக பரமனே, உனது கதி பெற யாம் வேண்டியது உண்மையெனில் உனக்கு அணுக்கத் தொண்டுகள் செய்து உன் திருவடியின் கீழ் இருந்தவனுக்கு இவ்வாறு ஒரு நிலைமை என்று எண்ணி ஊர் நகையாடக்கூடாது. எம்மை ஏசட்டும் பேசட்டும், எனக்கு ஒரு துளி அளவும் கூட எந்த நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை.
ஆனால் ஆதி அந்தமாக விளங்கும் உன்னை எவரும் ஏசிவிடக்கூடாது. பரம்பொருளே, நீ இதற்கு ஒரு வழி காட்டுவாயாக என்று உள்ளம் உருகி சுவாமிகளை வேண்டினார் பாம்பன் சுவாமிகள். 11 நாட்கள் கழிந்தன. சுவாமிகள் தங்கியிருந்த மருத்துவமனையின் அறையின் வழியாக ஒரு ஜன்னல் மூலம் வானில் ஒரு மிகப்பெரிய மயில் தோகை விரித்து மேருமலையைப் போல் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கும் காட்சியை கண்டார். அதற்கு பக்கத்திலேயே ஒரு சிறிய மயிலும் நின்று கொண்டிருந்தது. சுவாமிகளின் கண்ணில் இருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடியது. கருணாகரமூர்த்தியாக விளங்கும் கந்தப்பெருமான் இந்த எளியவனின் குரல் கேட்டு வந்துவிட்டானோ என்று ஆனந்த பெருக்கு அவரால் தாங்க முடியவில்லை. அவர் அந்த காட்சியை பார்த்து ரசித்து மனம் உருகி கந்தப்பெருமானை மனமுருக வேண்டிக் கொண்டிருந்தார். திடீரென்று பார்த்தால் தனது அருகில் ஒரு சிறு குழந்தை படுத்திருப்பது போல் அவருக்கு தெரிந்தது. அதாவது கந்தப்பெருமான் சுவாமிகளின் காலுக்கு பக்கத்தில் படுத்து அவரது கால்களை சுவாமிகளின் சிரசுக்கு நேராக வைத்திருந்தார். சுவாமிகளுக்கு ஆசி வழங்குவது போல் அந்த காட்சி இருந்ததாம். அதை பாம்பன் சுவாமிகள் மனம் உருக அதனை கண்டு ரசித்தார். பின் சற்று நேரத்தில் காலில் 2 வேல்களை வைத்து கட்டியது போல் ஒரு உணர்வு. உண்மையாகவே காலில் ஏதோ வைத்து கெட்டியது போலதான் சுவாமிகள் உணர்ந்தார். சுவாமிகளின் கால்கள் சிறிது சிறிதாக குணமடைய ஆரம்பித்தது. 15 நாட்களில் சுவாமிகள் இயல்பான நிலைமைக்கு திரும்பி நடக்க ஆரம்பித்தார். அங்கு இருந்த மருத்துவர்களால் இதை நம்பவே முடியவில்லை. எல்லாம் இறைவன் செயல் என்று மிகவும் ஆச்சரியப்பட்டனர். இப்பொழுதும் அந்த மருத்துவமனையில் இந்த நிகழ்வை நினைவூட்டும் வண்ணம் சுவாமிகளுக்கான திருவுருவ படமும் அந்த நிகழ்வில் நடந்த ஒரு இடத்தையும் பத்திரமாக வைத்து பாதுகாத்து வருகின்றனர். சுவாமிகள் ஆறுமுகப் பெருமானின் கருணையை நினைத்து உருகி, அவன் வருவான் காப்பாற்றுவான், இருந்தாலும் அவன் வரவில்லை என்றாலும் அவனுடைய வேலும் சேவற்கொடியும் வாளும் கேடயமும் அம்பும் வில்லும் அவனது ஆயுதங்கள் அனைத்தும் முன்னின்று காக்கும் என்று சுவாமிகள் முருகனின் ஆயுதத்திற்காகவும் ஒரு விழா ஆரம்பித்தார். அதை அவரே முன்னின்று நடத்தி வைத்தார். பிறகு பாம்பன் சுவாமிகள் கந்தப்பெருமானின் ஆயுதங்களை வணங்கும் வகையில் பந்த பாடல்களை அருளினார். இதை பாராயணம் செய்து வருபவர்களுக்கும் அந்த படங்களை வீட்டில் வைத்து வழிபடுபவர்களுக்கும் கந்தப்பெருமானின் பூரணமான கடாட்சம் நிச்சயம்.
சுவாமிகள் அருளிச் செய்த பந்தங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Thirupugazh adimai சேனலுடன் பயணிப்போம். திருச்சிற்றம்பலம்.